கொடுக்கலாம், அல்லது ரெண்டாவது சரி சோ செவ்வண்ணை நோக்கித்தான் முறியும் என்றதை அடுத்து ரெண்டாவது சாரி மூன்றாவது விடையா கொடுக்கலாம். ரெண்டாவது சரியா வருதுன்றதால மூன்றாவது விடையா கொடுக்கலாம். சரியா? அடுத்ததாக சோ இந்த இடத்துல அந்த அரைக்கோள குமிழி இருக்குத்தானே, அரைக்கோள குமிழி அது வந்து கண்ணாடி குமிழியாக இருக்கின்ற போது இந்த சூரிக்காட்டை கவனிங்க. ரெண்டு கன்செப்டையும் வழங்கப்படுத்துறேன். ஆஹ் கண்ணாடி குமிழியும் இருக்கு, வழி குமிழியும் இருக்கு. கண்ணாடி குமிழி, வழி குமிழி. ஸோ இந்த இதுல நமக்கு நமக்கான பேசிக்கான கன்செப்ட் தான் நடக்கும். என்ன பேசிக்கான கன்செப்ட்னு சொன்னால், மையம் இருக்கு. ஸோ மையத்துக்கு கூட அந்த செவ்வண்ண கீறேன். சரி, அதாவது புள்ளிய மையம் பற்றி இணைச்சு விட்டோம்னு சொன்னால் அது செவ்வன் தான். ரைட். ஸோ இந்த இடத்துல இரண்டு கதிர்கள் வந்து வருது. ஒவ்வொன்றுக்குள்ளையும் மேலே இருக்கிறது வந்து வெளியில வழி, உள்ளுக்குள்ள கண்ணாடி. ரைட்டா? நம்ம சாதாரணமான கன்செப்ட். ரைட்டா? எப்போ பார்த்தாலும் நம்ம கண்ணாடி கோலத்தை வழியில வச்சுதான் ஆராய்ச்சி செய்வோம். ஆஹ் ரெண்டாவதாக காட்டப்பட்டிருக்கிறது கண்ணாடியினுள் வழி கோலம். ரைட்டா? ஸோ அதுக்குள்ள எப்படி ஒளி நுழைஞ்சிருக்கும், அப்படியோ வழியுள்ள கண்ணாடி கனவுருவப்பட்டி, அந்த கண்ணாடி கனவுருவப்பட்டிக்குள்ள ஒரு வழி கோழி கும் வழி குமிழ் அடைக்கப்பட்டு இருந்திருக்கலாம். சரியா? இந்த ரெண்டு கன்செப்ட்லையும் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்து கதிர் வந்து உள்நுழைகின்ற போது வழியிலிருந்து கண்ணாடிக்குள் உள்நுழைகின்ற கதிரானது ரைட்டா செவ்வனை நோக்கியும், கண்ணாடியிலிருந்து வழியினுள் உள்ள உள்நுழைகின்ற கதிரானது செவ்வண்ணை விலத்தியும் அந்த இடத்துல வழிபடும். இன்னொரு விஷயம் தெரியணும், கண்ணாடிக்குள்ள நகர்ந்து அந்த இடத்துல எந்த புள்ளியில அந்த கதிர் பட்டாலும் அந்த புள்ளிக்கு செவ்வன் கீறுகின்ற போது, அந்த புள்ளி வெட்டி செவ்வன் கீறுகின்ற போது மையத்துக்கூடாக செல்லும் வகையில கீறி விட்டோம் என்று சொன்னால் சரி, மையத்துக்கூடாக செல்லும் வகையில கீறி விட்டோம் என்று சொன்னால் சரி. அதற்கு பிறகு தொடர்ச்சியான அந்த குறிப்பிட்ட கதிரின் பாதை எவ்வாறு அமைய போகுது என்று சொன்னால், அவர் வந்து என்ன செய்வார் என்று சொன்னா அப்படியே இப்படியே போயிருக்க வேண்டிய நபர் மையத்தை நோக்கியா விலத்தியா என்னென்று வரும். முதலாவதுல இப்படியே நேரா போயிருக்க வேண்டிய கதிர் ரைட்டா அப்படியே விலையிலிருந்து நேரா போயிருக்க வேண்டிய கதிர் கண்ணாடிக்கு முன்னிருந்து வலிக்கு வெளிப்படுவதால செவ்வண்ணை என்ன செய்யும், விலத்தி முறியும். இது வகையான முறிவுகள் நிகழுது நிகழுது. ஸோ இது எந்த வகையான கன்செப்ட் என்று சொன்னால் குவிவு வில்லை இருக்கு தானே, குவிவு வில்லை வில்லையிலையும் இதே மாதிரிதான் பட்ட கதிரொன்றானது வலை மேற்பரப்பில் பட்ட கதிரொன்றானது பயணம் செய்து கண்ணாடி கூடாக பயணம் செய்து இரண்டாம் வழி மேற்பரப்பின் மீது பட்டு மொத்தமாக இரண்டு தடவை வலஞ்சுழியான விலகலை ஏற்படுத்தும். அதாவது செவ்வண்ணை நோக்கி விலகல், உள்ளுக்குள்ள செவ்வண்ணை நோக்கி வெளியில செவ்வண்ணை விலத்தி எப்படியோ மொத்தமாக வலஞ்சுழியான விலகலை உண்டாக்கும். அதுக்கிற விஷயம் விளங்குதா? இந்த இடத்துல மொத்தமான விலகல் பள்ளியை கவனித்துக் கொள்ளுங்க. இந்த கோணம் வந்து ஐ, ஐ பெருசு, ரைட்டா? ஐ கோணம் பெருசு, இந்த உட்புற கோணம் வந்து ஆர். முதலாவது தொடுகையின் போது, சரியா, முதலாவது முறிவின் போதான விலகல் என்னவா இருக்கும்? ஐ மைனஸ் ஆர், வலஞ்சுழியாக ஐ மைனஸ் ஆர். இரண்டாவது விலகலின் போது வலஞ்சுழியாக ஐ மைனஸ் ஆர். ரெண்டு சந்தர்ப்பத்திலேயும் வலஞ்சுழியாக ஐ மைனஸ் ஆர். இவரில் கொஞ்சம் வித்தியாசமா ஆர் மைனஸ் ஐ என்று வரும். இந்த ஆர் பெருசு ஐ சின்ன, ரைட்? அவருக்கு ஐ மைனஸ் ஆர், இவருக்கு ஆர் மைனஸ் ஐ. இவர் மொத்த விலகல் டூ ஐ மைனஸ் ஆர், இவருக்கு வந்து two I minus two R minus I, ரைட்டா? பிராக்கெட்டுக்குள்ள வரும் ஆர் மைனஸ் ஐ பிராக்கெட்டுக்குள்ள வரும் two I minus two R, two R minus two I, ரைட்டா? அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இது ஒரு தியரி தானே, அதனால சொல்லிவிட்டேன். ஸோ இந்த நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் விலத்தி முறிவு, நோக்கி முறிவு, இந்த ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ தரப்பட்ட கேள்விகள்ல ரைட்டா முதலாவது விஷயம் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம், சரியா? ப்ராக்டிஸ் இருந்தால் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான விஷயம் மையம் பற்றி அந்த இடத்துல என்ன செய்வீங்க? படுபுள்ளிகளுக்கு செவ்வனுக்கு எது சரியான வரிப்படம்ன்றதை கேட்டிருக்காங்க. என்னென்ன ஆப்ஷன்லாம் பயன்படுத்தி தட்டலாம்னு சொல்லி பார்த்து எலிமினேட் பண்ணி போட்டு இப்படி எடுத்து போறது லேசு. இது கீறாமலே தட்டலாம், ரைட்டா? கீறி காட்டும். சரி, எனக்கு சொல்லுங்க, பார்த்தோன்னே அப்பட்டமாக இது பொய்யான படம் எனக்கு தெரிகிறது என்ன? எலிமினேட் பண்ணி விட எடுக்கணும் பிள்ளைகள். இந்த மாதிரியான கேள்விகள் வரக்குள்ள பார்த்தோன்னே அப்பட்டமாக இது பொய், இப்படி நடக்க சாத்தியமே இல்லை. கண்ணாடிக்கும் வலிக்கும் வேறுபட்ட முறிவு சுட்டிகள் இருக்கு. ஸோ பார்த்தோன்னே வெட்டக்கூடிய விடை எது? நான்காவது விடை. நடக்க சாத்தியமே இல்லை. ஸோ அது பிளண்டு அப்பட்டமாக தெரியும், நிச்சயமாக விலகல் உண்டு. அடுத்த கட்டம் யோசிக்கலாம், செவ்வனை நோக்கி விலகலாம், செவ்வனை விலத்தியை விலகலான்னு. அடுத்து வந்து முதலாவது முகத்துல வந்து அந்த இடத்துல வலி கண்ணாடியிலிருந்து வலிக்குள்ள நுழையுது. செவ்வனை நோக்கியா விலத்தியா? கண்ணாடியிலிருந்து வலிக்குள்ளா செவ்வனை விலத்தி, ரைட். முதலாவது விலகல், ரைட்டா? முதலாவது தொடுகையின் போதான முதலாவது படுகையின் போதான விலகல் செவ்வனை விலத்தி இல்லாத எல்லாரையும் வெட்டுங்க. யாரெல்லாம் வெட்டுப்பட்டு போவா? முதலாவது விலகலை மட்டும் கழிங்க, ரைட்டா? முதலாவது விலகல் செவ்வனை விலத்தி இல்லாம செவ்வனை நோக்கியோ இல்லாட்டி விலகலை இல்லாமல் இருக்கிற அகல வெட்டுங்க. யார் யார் வெட்டுப்பட்டு போவா? முதலாவது, இரண்டாவது. இறுதியாக ரெண்டு விடைகள் மிஞ்சுகின்ற போது ரெண்டு விடைகளையும் வந்து எடுத்து ஆராயணும். ரெண்டு விடைகளையும் பார்க்கணும். ரெண்டு விடைகளையும் ஸ்டார்டிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. முதலாம் முகத்தில் படுகின்ற அமைப்பு வந்து ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ரெண்டாம் முகத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து வளிக்கோள குமிழியிலிருந்து கண்ணாடிக்குள் வெளிப்படுகின்ற கதிரான செவ்வனை நோக்கியும், ஐந்தாவதுல வளிக்கோள குமிழியிலிருந்து கண்ணாடிக்குள் வெளிப்படுகின்ற கதிரானது செவ்வனை விலத்தியும் முறியுது. ஸோ எது சாத்தியம்? வழி கண்ணாடி என்று பார்க்கக்குள்ள வந்து செவ்வனை விலத்தியா செவ்வனை நோக்கியா? செவ்வனை நோக்கி. ஸோ யார் சாத்தியமற்றால்? ஐந்தாவது சாத்தியமற்றால். ஸோ எது விட? மூன்றாவது விட. விளங்கிட்டா? ஸோ இதன் வந்து பிள்ளைகளே எலிமினேஷன்கள், எலிமினேட் பண்ணி செய்யக்கூடிய வழி. இந்த காலையில ஜாயின் பண்றார்கள் மூன்று பேர் ஜாயின் ஆகி லீவ் ஆகி என்ன காரணம்னு சொல்லி தெரியல, கவரேஜ் இஷ்யூவா என்னன்னு சொல்லி தெரியல, எழுப்பி தூங்கி தெரியல தெரியல. பிள்ளைகள் எழும்புங்க பிள்ளைகள். நித்திர நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளையில எக்ஸாம் வருது, நித்திரம் உண்டு. ரைட்டா? ஏன் ஜாயின் ஆகி லீவ் ஆகிறாங்க? இப்ப ஜாயின் ஆகாம இருக்கிறாங்க சரி நித்திரம் கொள்றாங்க, சரி அவங்களோட எதிர்காலத்தை அவங்க கனவுல ஆண்டு கொண்டு நினைக்கலாம். ஜாயின் ஆகாம இருக்கிறாங்க, ஜாயின் ஆகி லீவ் ஆகிறார்கள் என்ன பிரச்சனை? சரி இது அவங்களோட எதிர்காலம், ரைட்டா? அவங்களோட அம்மா அப்பாவோட உழைப்பு, அவங்களோட அம்மா அப்பாவோட காசு. ஸோ ஏதோ ஒரு வகையில தண்டை புள்ள நாளைக்கு படிச்சு நல்ல நிலைக்கு வரட்டும்னு அவங்க மேற்கட்டு அங்க தடி இங்க தடி காசை கட்டி அனுப்புறாங்க. அந்த புள்ள எழும்பி வரணுமா படிக்கணுமான்றா அந்த புள்ளையில பொறுப்பு, ரைட்டா? நம்ம தலையிட இல்லாதானே அந்த புள்ளைக்கு தெரியணும் தனக்கு தேவையான அம்பிஷன் என்ன அது இதுன்னு சொல்லி. ஸோ அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை தானே. சரி மேபி அந்த விழுந்து படுத்து தூங்குறால் அடுத்த நாளைய மியூசிஷியனா இருக்கலாம், நாளைய நடிகனா இருக்கலாம், நாளை தொழிலதிபரா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நாம சந்தோஷப்பட்டு கொள்வோம். இருந்தா சந்தோஷம். அதுக்கு வந்து ஒரு ஏழு ரிசல்ட்ஸ், நல்ல ஏழு ரிசல்ட்ஸ் தேவை தானே. சரி மேபி கெமிஸ்ட்ரியிலையும் பயாலஜிலையும் டாப் லெவல்ல ஸ்கோர் பண்ணிட்டு பிசிக்ஸ்ல ஆவரேஜா ஸ்கோர் பண்ண காண வேண்டி இருக்கிற ஒரு நபராகவும் இருக்கலாம். சரி, அது அவங்களோட விருப்பம். சரிடா, அடுத்த கேள்வியை கவனிங்க.